ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமை அடைதல் என்னும் தலைப்பில் பதம் 7. த்வம் பிரம்ம பூர்ணம் அம்ருதம் விகுணம் விஷோகம் ஆனந்தமாத்திரம் அவிகாரம் அனன்யத் அன்யத் விஸ்வஸ்ய ஹேதுர் உதயஸ்திதி சம்யமானாம் ஆத்மேஸ்வரஸ்ச தத் அபேக்ஷய அனபேக்ஷக. Word by word meaning. துவம் பெருமானாகிய நீர், பிரம்ம எங்கும் பரவி இருப்பவரான பரமசத்தியம், பூர்ணம் முற்றிலும் பூர்ணமானவர், அமிர்தம் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவர், வகுணம் ஜட இயற்கை குணங்களிலிருந்து விடுபட்டு தெய்வீக நிலையில் இருப்பவர், விஷோகம் சோகம் இல்லாதவர், ஆனந்த மாத்திரம் எப்போதும் தெய்வீக ஆனந்தத்தில் இருப்பவர், அவிகாரம் மாற்றமற்றவர், அனன்யத் அனைத்திலிருந்தும் பிரிந்திருப்பவர், அந்யத் இருப்பினும் நீரே அனைத்துமாக இருக்கிறீர், விஸ்வஸ்ய பிரபஞ்ச தோற்றத்தின் ஹேது காரணமாவீர், உதய துவக்கத்தின் ஸ்திதி பராமரிப்பு சம்யமானாம் மேலும் பிரபஞ்ச தோற்றத்தின் பல்வேறு பிரிவுகளை ஆட்சி புரியும் எல்லா ஆளுநர்களிலும் ஆத்ம ஈஸ்வர அனைவருக்கும் வழிகாட்டும் பரமாத்மா, ச மேலும் தத் அபேக்ஷதயா எல்லோரும் உம்மையே நம்பியுள்ளனர், அனபேக்ஷ எப்போதும் பூரண சுதந்திரம் உள்ளவர். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீரே அனைத்திலும் பூரணமான பரபிரம்மன் ஆவீர். முற்றிலும் ஆன்மீகமானவராக இருப்பதால் நீரே நித்தியமானவரும் ஜட இயற்கை குணங்களிலிருந்து விடுபட்டவரும் முழுமையான தெய்வீக ஆனந்தம் கொண்டவரும் ஆவீர். உண்மையில் உம்மிடம் துக்கம் என்ற கேள்விக்கே இடமில்லை. நீரே எல்லா காரணங்களுக்கும் பரம காரணமாக இருப்பதால் நீர் இல்லையென்றால் எதனாலும் நிலைத்திருக்க முடியாது. இருந்தாலும் காரண விளைவு என்னும் ஒரு உறவு முறையில் உம்மிடமிருந்து நாங்கள் வேறுபட்டவர்களாவோம். ஒரு விதத்தில் காரணமும் விளைவும் வெவ்வேறானவை என்பதே இதற்கு காரணமாகும். படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தலின் மூல காரணமும் நீரே.
மேலும் எல்லா ஜீவராசிகளுக்கும் வரங்கள் அளிப்பவரும் நீரே. அனைவரும் தங்களுடைய செயல்களின் பலன்களுக்காக உம்மையே நம்பி உள்ளார்கள். ஆனால் நீர் எப்போதும் சுதந்திரமானவராக இருக்கிறீர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் 12ஆம் அத்தியாயத்தின் 7வது பதத்தினுடைய விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.